வணக்கம். இன்று kombuseevi திரைப்படம் திரை விமர்சனம் நம்ம பாக்குறோம். ஆமாங்க, நம்ம மதுரை மண்ணுல நடந்த ஒரு உண்மை கதை தான். அந்த வைகை ஆத்துல தண்ணி இல்லாம போனதால 12 ஊர் படுற சிரமத்தை தான் எடுத்திருக்காங்க கொம்பு சீவில. அதுக்கு குரல் வந்து எங்க அப்பா, என்னோட சேதுபதி அப்பா, விஜய் சேதுபதி அப்பா வந்து குரல் கொடுத்திருக்காருங்க. ஏன் தண்ணி இல்லாம போச்சு, அந்த மக்கள் படுற வசனம் என்னன்னு குரல் கொடுத்திருக்காங்க. வருவான் சேதுபதி, ஏழைக்கு ஒரு நீதிபதி, ஒரு சனங்க வாழ்த்த வேணுங்க பொங்கி வரும் ஜீவநதி அப்படின்னு சொல்ற மாதிரி எங்க விஜய் சேதுபதி அப்பா வந்து குரல் கொடுத்து விசுவாசத்தை காட்டி அவரும் இந்த கொம்பு சீவிக்கு மிகப்பெரிய ஒரு பக்க பலமா ஒரு வாய்ஸ் கொடுத்திருக்காரு. அவருக்கும் கோடான கோடி நன்றி. Captain, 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 I love you captain. உங்க சுகந்தி கத்துறது கேட்கலையா? இன்னைக்கு 19/12/25 உங்க பையன் sanmugapandian 350 தியேட்டர்ல இன்னைக்கு kombuseevi படம் ரிலீஸ் ஆயிருக்கு. உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? நான் வரவா மேல? சொல்லுங்க கேப்டன். அப்படி உங்களை வந்து நினைச்சுக்கிட்டே நாங்க வாழ்றோமே. கொம்பு சீவின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தை ஆசீர்வாதம் பண்ணி உங்க ஒய்ஃப பார்த்தேன், அண்ணியார பார்த்தேன், விஜய பிரபாகரை பார்த்தேன், சண்முக பாண்டியனை பார்த்தேன், அவங்க கூட எல்லாம் போட்டோ எடுத்தேன். உங்க போட்டாவை நான் மிஸ் பண்ணிட்டேனே கேப்டன். ஆமா கேப்டன், பையன் நல்லா நடிச்சிருக்கான் கேப்டன். வணக்கம் தமிழக மக்களே, கேப்டனின் தொண்டர்களே, ரசிகர்களே. கண்டிப்பா எங்க கேப்டன் கிட்ட வந்து பயனடைஞ்ச அத்தனை அன்பு உள்ளங்களும் இந்த படத்தை போய் அவங்கவுங்க ஏரியால படத்தை பாருங்க. படத்தை சண்முக பாண்டிய அப்படியே கண்ணூர் ரெண்டு வீச்சருவா, கிட்டத்துல யார் வருவா, கொள்ளை அடிச்சா குத்தம் புரிஞ்சா ஒத்தையில ஓடிடுவா, பாண்டிய சீமையிலே வைகை பாயிர நாள் வரைக்கும் பொதுவாய குலமோ தான் பிறந்த முக்குலமோ. அந்த மதுரை மண்ணே இன்னைக்கு வாழ்த்துது கேப்டன். உங்க பையன் படத்தை பார்த்து எனக்கே அப்படியே வந்து நீங்க வந்து அப்படியே திரையில வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு கேப்டன். ரொம்ப அருமையா பண்ணிருக்கிறாரு. 154 படம் உங்களோடது. இப்ப அந்த 4 படம் படைத்தலைவன், மதுரை வீரன், அதுக்கப்புறம் வந்து புதிய சகாப்தம் நீங்க தான் ஆரம்பிச்சு வச்சீங்க. ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கி இன்னைக்கு கொம்பு சீவுன்னு ஒரு படத்தை முகேஷ் சார் தயாரிப்புல, ponram டைரக்ஷன்ல, நம்ம நாட்டாம ஐயோ என் sarathkumar சார், எங்க சுப்ரீம் ஸ்டார் வந்து மாமனாவும், அதாவது கொடுக்கு புலியா அவரும் வந்து பாண்டியா நம்ம சண்முக பாண்டியா வந்து நடிச்சிருக்காங்க. படம் சூப்பரா இருக்கு கேப்டன். அதுக்கப்புறம் வந்து ஹீரோயினியா அந்த நாட்டாம படத்துல வர அந்த ராணி அக்காவோட பொண்ணு வந்து ஒரு போலீஸ்காரரா வந்து ஒரு ஹீரோயினி நடிச்சிருக்கு லைலான்னு சொல்லிட்டு. நம்ம பையன் வேற மஜ்னு மஜ்னுன்னு பின்னாடியே ஓடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது munishkanth அப்படி பட்டைய கலப்புற மாதிரி ஆர்டிஸ்டுங்களை போட்டு படத்தை பிரம்மாண்டப்படுத்திருக்கிறாரு ponram. கண்டிப்பா கேப்டன் அழுகாம நான் எப்படி கேப்டன் நான் பேசுவேன்? ஆனந்த கண்ணீர் கேப்டன். இன்னும் ரொம்ப வருடம் நீங்க எங்க கூட இருந்திருக்கணும். நீங்க பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குற மாதிரி சுகந்திக்கு நான் கொடுக்குறேன். உங்க விசுவாசியா கொடுக்குறேன் கேப்டன். அண்ணியார் நல்லா இருக்காங்க, உங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்குங்க. படம் சூப்பரா வந்திருக்கு. தமிழகம் முழுதும் 350 தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த கதை என்னன்னா 12 ஊர் வந்து தண்ணி தவறி தண்ணி இல்லாம விவசாயம் பண்ணாம தவிக்கிற அந்த ஊருக்கு ஒரு இல்லீகல் பிசினஸ் வந்து பண்ணி அந்த ஊரையே காப்பாத்துற வந்து மாமனா, அதாவது sarathkumar சார் வந்து கொடுக்கிற புலியா வந்து அவரு புலியா வந்து அந்த ஊரை காப்பாத்துறாரு. அப்ப இவர் அம்மா அப்பா தவறி போய் சண்முக பாண்டியன் பாண்டி வந்து அனாதையா இருக்கிறாரு. அவரை போய் கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுத்துடுறாரு. கூட்டிட்டு வந்து தன் மகனா தன்னோட மாப்பிள்ளையா வந்து வளர்க்குறாரு. அப்ப வந்து பாண்டி வந்து கேக்குது, எனக்கு வந்து உங்களை மாதிரி நானு ரவுடியா மாறணும், எனக்கு வேலை கொடுக்குறீங்களான்னு கேக்குறாரு. அப்படியே கதை நகர்ந்து ஓப்பனிங் சீன் வைக்கிறாங்க. அதாவது ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் அப்படின்னு ஓப்பனிங் சாங் எம்ஜிஆர், நீங்க உங்க குருநாதர் எம்ஜிஆர் ஐயா பாட்டோட நம்ம வந்து நாட்டாம சுப்ரீம் சார் வராரு. அதுக்கப்புறம் அந்த மாமாவை வந்து காப்பாத்துற என் பையன் என் சண்முக பாண்டியன், உங்க குழந்தை எங்க குழந்தை தமிழ்நாட்டோட எங்க வீட்டு பிள்ளையா பாண்டி வந்து இறங்குது அவங்க மாமாவை காப்பாத்த போலீஸ்ல. அப்ப ஏல இமய மலை எங்க ஊரு சாமி மலை எட்டு நட நடந்து எட்டு வச்சு வராரு, கரிகாலன் சோழன் போல கால் நடந்து வராரு. ஓப்பனிங் பாட்டு உங்க பாட்டை போட்டு என் புள்ள வந்து அப்படியே தக தக தகன்னு கேப்டன் இறங்கி வந்த மாதிரி அப்படி இருந்துச்சு கேப்டன். நீங்க பாக்கலையா கேப்டன்? அதுக்காக நான் உக்காந்து உங்களை வேண்டிக்கிட்டே இருந்தேன். கண்டிப்பா இந்த படத்தை நீங்க குரு பூஜைக்கெல்லாம் நாங்க வருவோம், எல்லாரும் வந்து உங்களை கும்பிடுவோம், எங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்து புரட்சி கேப்டன் சண்முக பாண்டியன் நான் வச்சிருக்கிறேன். உங்க டைட்டிலேயே தான் குழந்தைக்கு நம்ம பாண்டியனுக்கு நம்ம கொடுத்துக்கலாம், சண்முக பாண்டியனுக்கு. கண்டிப்பா கேப்டன். நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல, நல்ல பூ தொடுத்தேன் அதை சூடிக்கொள்ள அப்படின்னு அந்த சக்கரை தேவை அப்பதானே நம்ம பையன் பிறந்தான். ஆமா கேப்டன், 1994ல நீங்க பரதன் நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப இது உண்மையான கதையாம் கேப்டன். அதாவது 12 கிராம தத்தளிக்கிற கிராமத்தை வந்து கொடுக்கிற புலியா வந்து சுப்ரீம் சார் வந்து இந்த படத்துல வந்து உதவி செய்யறாரு. ஒரு இல்லீகல் பிசினஸ் பண்றாங்க. அதுல இருந்து கதைக்களம் நகர்ந்து பற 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 பறன்னு அப்படியே படம் புல்லும் 6 பைட்டு கேப்டன் அப்படி சூப்பரா இருந்துச்சு கேப்டன் படம். நம்ம தம்பி அப்படியே மெருகேறி ரத்தம் சாத்த எல்லாமே அணுக்களும் எல்லாம் சேர்ந்த உங்களோட பிளட் ஆச்சே, எந்த லேகும் இல்லாம sanmugapandian அவ்வளவு அழகா பாண்டியா வந்து சூப்பரா நடிச்சிருக்காரு. காமெடியும் கலந்து நம்ம பிள்ளைக்கு காமெடியும் கலந்து தெரியுது கேப்டன். காமெடியும் அழகா பண்ற அப்படி உண்மையாலுமே போலீஸ் ஸ்டேஷனே போடுறோம் உங்களை போட மாட்டோமா அப்படின்னு போலீஸ்கார அம்மா கிட்ட ஹீரோயின் கிட்ட பேசுறது, நீங்க லைலானா நாங்க மஜ்னு அப்படின்னு கையெழுத்து போடுறது, அடிக்க போறப்ப சில்காக்கு ஒரு பாட்டை போட்டு ஆஹான்னு என்னமா நடிக்குது. நீங்க பட்டணத்து ராஜாக்கள் ரெண்டு பேரும் நீங்க சில்கக்காவும் நீங்களும் நடிச்சிக்கல, அந்த அக்காவை மனப்பாடமா வச்சுக்கிட்டு அவங்க போய் ஒரு இல்லீகல் பிசினஸ கொண்டு போய் ஆந்திராவில இறக்கிட்டு 5000 கோடி அடிச்சுட்டு வராங்க. இதுதான் கேப்டன் கதை. இந்த கதையை எடுத்துக்கிட்டு அழகா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்ம சுப்ரீம் சாரும் நம்ம sarathkumar ஐயாவும் நம்ம மாமனும் மாப்பிள்ளையும் படம் ஃபுல்லா கலக்கி இருக்காங்க. ஃபைட்டு சூப்பரு. அதுக்கப்புறம் இளையராஜா ஐயா பாட்டு பாடி இருக்கிறாரு உங்களுக்காக. யுவன் சங்கர் ராஜா தம்பி வந்து வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. எல்லாருமே உங்க பிள்ளைங்களை நாங்க விடவே மாட்டோம் கேப்டன். இந்த தமிழ் திரையுலகமே நாங்க விடவே மாட்டோம் கேப்டன். அடுத்து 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 பிள்ளை வந்து நிறைய படங்கள் பண்ணோம். அப்படி இது சீன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஏண்டா நாங்க ஆந்திரால பண்ணின சம்பவத்துக்கு எங்க மாமாவுக்கு ஒரு பத்ம பூஷணம் நீங்க வாங்கின விருது இப்ப கேப்டன் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க 24ல. ஆமா, அதுக்கப்புறம் வந்து நான் பண்ணின சம்பவத்துக்கு sanmugapandian சொல்றாரு கலைமாமணி விருதுல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரவங்கள்ட்ட போய் மோதி கடைசியா டீல் பேசி 2.5 கோடி உங்களுக்கு தரேன், 2.5 கோடி எனக்கு தரேன் வச்சுக்கிறேன்னு சொல்லி பேசி அவர் வந்து நம்ம மாமாவை வந்து சுட்டுறாரு. அப்போ ஒரு ஃபைட்டு போடுறாரு பாருங்க, லாஸ்ட் ஃபைட்டு அவ்வளவு டைட்டா கேப்டன். இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி அப்படி அழகா வந்து ஃபைட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி சுப்ரீம் சாரும் சூப்பரா ஃபைட்டு. ஏன்னா நீங்க போட்ட ஃபைட்டு புள்ளைங்க சாருங்கள இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அதை பார்த்து பார்த்து 1000 வட்டம் இல்ல லட்சம் வட்டம் பார்த்தா கூட உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க கொடுத்த விசுவாசத்தை அப்படியே சுவாசமா எடுத்துக்கிட்டு நம்ம sarathkumar ஐயாவும் சூப்பரா நடிச்சிருக்காரு. படம் கண்டிப்பா சொல்றேன் மிகப்பெரிய வெற்றி பெறும். நீங்க போய் எல்லா தியேட்டர்லயும் வாட்ச் பண்ணிக்கங்க. உங்களோட ஆசீர்வாதத்தை அள்ளி போடுங்க. 28 நீங்க கோயம்பேட்லயும் எங்க கூடயே இருக்கணும். எல்லாருக்கும் நீங்க அந்த மண்ணை தொடறவங்க எல்லாம் கோடீஸ்வரனா, அவன் கஷ்டம் இல்லாம நஷ்டம் இல்லாம இல்லாதவங்களுக்கு இயன்றதை செய்யின்ற அந்த வாசகம் எல்லார் மனசுலயுமே உதித்து அவங்கவுங்களால அவங்கவுங்களுக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ அந்த எண்ணத்தை விதைத்து நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் நலங்களிலே நாணயத்தை நீங்க விதைக்கணும். ஆமா அப்படின்னு உங்க வரிகளையும் புரட்சி தலைவர் வரிகளையும் எடுத்துக்கிட்டு மக்களுக்கு நீங்க சிறப்பு பண்ணணும். kombuseevi உண்மையாலுமே சொல்றேன், நல்ல படங்க, தரமான படத்தை எடுத்திருக்காங்க. 350 தேட்டர் நம்ம மதுரை மண்ணுல உள்ள அத்தனை அன்பு சொந்தங்களும் நம்ம விஜய் நம்ம சண்முக பாண்டியனை பார்த்தா நம்ம அப்பா வந்து இதுல தூரத்து இடி முழக்கத்துல வருவாரு பாருங்க. ஆமா கேப்டன், கேப்டன் நம்ம தமிழ்நாட்டோட அமிதாப் பச்சன் ஐயா ஹைட்டு மாதிரி 6 போறான் கேப்டன், சூப்பரா இருக்கிறான் கேப்டன். நல்ல பையன், நல்லா விடு விடுன்னு வளர்ந்து நடிப்பிலையும் அப்படியே உங்களை வந்து பாத்துக்கிட்டே இருக்கணும் கேப்டன். அந்த அம்மா மட்டும் சும்மா இல்ல கேப்டன், பாவம் கேப்டன். கட்சியை பார்த்து பிள்ளைய பார்த்து அந்த அம்மா அப்படியே ஒடுங்கி போயிட்டாங்க. நீங்க எல்லாருமே மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்லுவாங்க, ஆனா கணவன் சொல்லே மந்திரம்னு நாட்டு மக்களுக்காக அந்த அம்மா ஓடிக்கிட்டே இருக்காங்க. பிரேமலதா அம்மா கண்டிப்பா எங்க அக்கா, எங்க அண்ணி, எங்க தெய்வம் தான் நான் சொல்லணும். நாட்டு மக்களுக்காக 3 பேர்த்த படைச்சிருக்கீங்க. ஒருத்தரை மகிழ்விக்கிற சினிமாவிலையும் விஜய பிரபாகர் தங்கமான பையன் கேப்டன். ஆமா கேப்டன், கள்ளங்கபடம் இல்லாத ஒரு வெள்ள மனசு கேப்டன். வெள்ளையாய் பிள்ளை வெள்ளையாய் கொண்ட மன்னவன் அல்லவா நீங்க. உங்க பிள்ளைங்க எப்படி இருக்கும் கேப்டன். அப்படி அம்மா பையன் 3 பேரும் தியேட்டர்ல பக்கத்திலேயே நானும் உட்காந்து பார்த்த கேப்டன். என்ன நீங்க இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே பார்த்த கேப்டன். என்னால தாங்க பேசுறப்ப அழுக கூடாதான் நினைச்சேன். ஆனா என் கேப்டன் இல்லாம அந்த குடும்பமே 3 பேரும் உக்காந்து அவ்வளவு ஒற்றுமையா பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க இல்லையேன்றதான் எங்களுக்கு வருத்தம். உங்க தொண்டர்களும் உங்களோட ரசிகர்களும் உங்க தமிழக மக்களும் உங்களுக்காகவே நீங்க எப்படி எங்க மேல மக்கள் மக்கள் மக்கள்னு சொன்னீங்களோ அதே மாதிரி கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க, கேப்டனோட பையன் sanmugapandian kombuseevi வாழ்க, விஜய பிரபாகரோட இளைஞரணி படை வாழ்க, தேமுதிக அந்த கட்சி வாழ்க, எங்க அம்மா நன்னியார் அவங்க பிரேமலதா அம்மா வாழ்க. படம் வெற்றி வெற்றி வெற்றி. நீங்க நடிச்ச வெற்றி எஸ் ஏ சந்திரசேகர் ஐயா கொடுத்த அந்த வெற்றி மாதிரி படம் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பா வெற்றி பெற்றது. எல்லாரும் போய் சினிமா உலகத்துல யார் யாரு எந்தெந்த 24 கிராப்ட்ல நீங்க வந்து கேப்டனை தொழுதீங்களோ, அவருக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்தீங்களோ, உங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயமா பண்ணிருக்கிறாரு. அந்த அன்பு உள்ளங்கள் எல்லாருமே kombuseevi போய் பார்த்து தம்பிய வந்து புரட்சி கேப்டன் சண்முக பாண்டியனா இந்த தமிழகத்துக்கு நீங்க ஒரு அடையாளப்படுத்தணும்னு அத்தனை அன்பு உள்ளம் கொண்ட என் தமிழக மக்களையும் உலக வாழ் மக்களையும் இலங்கை தமிழர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.